பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதி Hardeep singh nijjar கொல்லப்பட்டதில் இந்தியாவிற்கு தொடர்புள்ளது என்று அப்போதைய கனடா பிரதமர் Justin Trudeau குற்றம் சாட்டினார். ட்ரூடோவின் குற்றச்சாட்டை அபத்தமானது, ஆதாரமற்றது என்று நிராகரித்த இந்தியா கனடாவுடனான தூதரக உறவை நிறுத்தி வைத்தது. கனடாவில் இருந்த தனது உயர் ஆணையரையும் ஐந்து தூதர்களையும் திரும்ப அழைத்துக் கொண்ட இந்தியா இந்தியாவிலிருந்த கனடா தூதர்களையும் வெளியேற்றியது. இந்த சூழலில் நடைபெற்ற கனடா தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமரான Mark Carney இந்தியாவுடனான உறவை சீரமைக்க முயற்சி எடுத்தார். கனடாவில் நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியை சந்தித்து Mark Carney பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து தங்கள் நாட்டு தலைநகரங்களில் தூதரக உயர் ஆணையர்களை இரு தலைவர்களும் நியமித்தனர். கடந்த ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டிலும் பிரதமர் மோடியும் மார்க் கார்னியும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். உயர் லட்சிய விரிவான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்க இந்தியாவும் கனடாவும் ஒப்புக்கொண்டன. தொடர்ந்து கனடாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் Anita Anand இந்தியாவிற்கு வந்து பிரதமர் மோடியையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரையும் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை செய்தார். இதற்கிடையே கனடா பிரதமரின் துணைச் செயலர் மற்றும் தேசிய பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை ஆலோசகரான திருமதி Nathalie drouin இந்தியாவிற்கு வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை சந்தித்து பேசினார். இந்நிலையில் கடந்த வாரம் கனடாவின் பிரான்ஸ் மற்றும் மொனாக்கோவுக்கான தூதராக Nathalie drouin நியமிக்கப்பட்டார். தனது தூதரக பணிக்காக பாரிஸ் புறப்பட தயாராகி வரும் நிலையில் கனடாவில் அவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval. இந்த சந்திப்பின் போது தேசிய பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்க பிரச்சினைகள் குறித்து இருதரப்பு ஒத்துழைப்புக்கு வழிகாட்டவும், பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்க தொடர்பு அதிகாரிகளை நியமித்து நடைமுறை ஒத்துழைப்பை செயல்படுத்தவும் கூட்டு செயல் திட்டத்திற்கு இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. மேலும் இருதரப்பு உளவு தொடர்புகளை பகிர்ந்து கொள்ளவும் சட்ட அமலாக்கத்தை நெறிப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஃபென்டானில் போன்ற போதைப் பொருட்களின் சட்டவிரோத புழக்கம் மற்றும் நாடு கடந்த போதை பயங்கரவாத நெட்வொர்க் உள்ளிட்ட குற்றங்களை தடுக்க இந்த செயல் திட்டம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உள்நாட்டு சட்டங்கள் மற்றும் சர்வதேச கடமைகளுக்கு இணங்க இணைய பாதுகாப்பு கொள்கை மற்றும் இணைய பாதுகாப்பு பிரச்சினைகள் குறித்த தகவல் பகிர்வு தொடர்பான ஒத்துழைப்பை முறைப்படுத்துவதற்கும் மோசடி மற்றும் குடியேற்ற அமலாக்கம் தொடர்பான ஒத்துழைப்பு குறித்த விவாதங்களை தொடர்வதற்கும் இரு நாடுகளும் உறுதியளித்துள்ளன. கூடுதலாக கனடாவின் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் Gary Anandasangaree யையும் சந்தித்து பேசியுள்ள அஜித் தோவலின் இந்த கனடா பயணம் தேச பாதுகாப்பில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது.